வணக்கம். தமிழ்நாட்டுக்கு புயல் வருதா இல்லையா? சோஷியல் மீடியா பூரா இதுதான் பேச்சு. ஆளாளுக்கு ஒன்னு சொல்றாங்க, ஒரே கன்ஃபியூஷன்ல இருக்கோம் இல்லையா? சரி, இந்த வதந்திகளெல்லாம் தள்ளி வச்சுட்டு உண்மையான வானிலை முன்னறிவிப்பு என்ன சொல்லுது, அதிகாரப்பூர்வமான தகவல் என்னன்னு நம்ம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம் வாங்க.
ஆமா, புயல் வருதா இல்லையாங்கிற இந்த கேள்விதான் இப்போ நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கு. வாங்க, இதுக்கான நேரடியான அபிஷியல் பதில் என்னன்னு பாத்திரலாம்.
ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த வதந்திகளெல்லாம் நம்பாம நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் இருக்கு இல்லையா, அவங்க அதிகாரப்பூர்வமா என்ன சொல்றாங்கன்னு முதல்ல பார்க்கலாம். நாம எல்லாருக்குமே தெரியும், முதல்ல புயல் வரும்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ நிலைமையே தலைகீழா மாறிடுச்சு. பாருங்க, புயலா மாறும்னு எதிர்பார்த்த அந்த சிஸ்டம்ஸ் இருக்கு இல்லையா, அது வலுவிழந்து போயிடுச்சு. இதுதான் இப்போதைக்கு வந்திருக்கிற லேட்டஸ்ட் ரொம்ப முக்கியமான அப்டேட்.
அப்போ இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, புயல் வரத்துக்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்ல. இது நிஜமாவே ஒரு சூப்பரான செய்தி தான். ஆனா ஒரு நிமிஷம், புயல் இல்லைன்னா அப்போ வெதர் கிளியரா இருக்குமான்னு கேட்டா அதுதான் இல்ல. அப்போ புயல் இல்லைன்னா வேற என்னதான் நடக்க போகுது?
அதுக்கான பதில் தான் இது. புயல் இல்ல, ஆனா அடுத்த அஞ்சு நாளைக்கு தமிழ்நாட்டுல பரவலா கனமழை பெய்யும்னு வார்னிங் கொடுத்திருக்காங்க. சரி, எந்தெந்த மாவட்டங்கள்ல எப்போ மழை பெய்யும்னு இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. ஓகே, அப்போ அடுத்த அஞ்சு நாள் எப்படி இருக்க போகுது? இங்க பாருங்க, நவம்பர் இருபத்தி ஆறுல ஆரம்பிச்சு முப்பது வரைக்கும் மழை விடாம தொடரும்னு தெரியுது. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு நாள் இருக்கு, அது நவம்பர் இருபத்தி ஒன்பது. அன்னைக்கு தான் மழை பயங்கரமா இருக்கும்னு சொல்றாங்க. சரி, இப்போ ஒவ்வொரு நாளும் எங்கெங்க மழை பெய்யும்னு விரிவா பார்க்கலாம்.
முதல்ல மழை தெற்குல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த தெற்கு மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. மத்த மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா மிதமான மழை தான்.
அடுத்த நாள், அதாவது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, இந்த கனமழையை பெய்கிற ஏரியா அப்படியே கொஞ்சம் வடக்கு பக்கம் நகர ஆரம்பிக்குது. தெற்கிலிருந்து இப்போ நம்ம கவனம் டெல்டா மாவட்டங்கள் பக்கம் திரும்புது. தூத்துக்குடி, ராமநாதபுரம் தொடங்கி புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் வரைக்கும் கனமழை பெய்யும்.
நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி நிலைமை இன்னும் கொஞ்சம் சீரியஸ் ஆகுது. குறிப்பா டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்துல கனமழையிலிருந்து மிக கனமழைக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர் இந்த மாவட்டங்கள்லயும் கனமழை தொடரும். நான் முதல்லயே சொன்னேன் இல்லையா, ஒரு நாள் ரொம்ப முக்கியம்னு, அது இந்த நவம்பர் இருபத்தி ஒன்பது தான். இந்த நம்பரை பாருங்க, இருபது. ஆமா, கிட்டத்தட்ட இருபது மாவட்டங்களுக்கு கனமழையிலிருந்து மிக கனமழை வரைக்கும் வார்னிங் கொடுத்திருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள்னு முழு லிஸ்டையும் அடுத்ததா பார்க்கலாம்.
இதோ இதுதான் அந்த லிஸ்ட். கொஞ்சம் கவனமா பாருங்க. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்லாம் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர் இங்கேயும் கனமழை இருக்கும்.
சுருக்கமா சொல்லணும்னா தமிழ்நாட்டோட முக்காவாசி இடத்துல அன்னைக்கு மழை தான். அதனால நவம்பர் டுவெண்ட்டி நைன் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
சரி, முப்பதாம் தேதி என்ன நிலவரம்? மழையோட தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. ஆனா இப்போ மழை வட மாவட்டங்கள்ல அதிகமா இருக்கும். குறிப்பா திருவள்ளூர்ல மிக கனமழையும், அப்புறம் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதிகளில் கனமழையும் தொடர வாய்ப்பு இருக்கு.
ஓகே, தமிழ்நாடு முழுசா பார்த்தாச்சு. இப்போ நம்ம தலைநகர் சென்னைக்கு மட்டும் தனியா ஒரு ஸ்பெஷல் ஃபோர்காஸ்ட் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். சென்னையில இருக்கிறவங்க என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும்?
சென்னைக்கான முன்னறிவிப்பு இதுதான். பொதுவா பாத்தீங்கன்னா வானம் மேகமூட்டத்தோட இருக்கும். நகரோட சில பகுதிகளில் லேசானதுல இருந்து மிதமான மழை இருக்கலாம். டெம்பரேச்சர் பார்த்தா அதிகபட்சம் முப்பத்தி ஓரு டிகிரி, குறைந்தபட்சம் இருபத்தி ஆறு டிகிரி இருக்கும். ஆனா இதுல ரொம்ப முக்கியமா நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, மத்த நாட்களை விட நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னைக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதனால அன்னைக்கு கூடுதல் கவனம் தேவை.
சரி, இப்போ இவ்ளோ தகவல்களையும் பார்த்துட்டோம். இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? நம்ம பாதுகாப்புக்கு என்ன செய்யணும்? வாங்க பார்க்கலாம்.
முதல்ல மீனவ நண்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. முன்னாடி கடலுக்கு போக வேண்டான்னு ஒரு வார்னிங் கொடுத்திருந்தாங்க இல்லையா? புயல் அபாயம் இப்போ இல்லங்கறதால அந்த எச்சரிக்கையை இப்போ அதிகாரப்பூர்வமா வாபஸ் வாங்கிட்டாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்.
ஆக இந்த முழு விளக்கத்தோட முக்கியமான மெசேஜ் இதுதான். புயல் இல்ல, ஆனா அடுத்த சில நாட்களுக்கு குறிப்பா நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி பரவலான கனமழைக்கு நாம தயாராக இருக்கணும். சோ புயல் இல்லைன்னு ரிலாக்ஸா இருக்காம மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம கண்டிப்பா எடுக்கணும்.
இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே வதந்திகளை நம்பாதீங்க. அதிகாரப்பூர்வ தகவல்களின்படி நாம தயாராகலாம். சரி, வரப்போற இந்த கனமழைக்கு நீங்க ரெடியா? உங்க பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். பாதுகாப்பா இருங்க. நன்றி.